இரண்டாவது நாள் விஜய் ஸ்பீச் பாத்தீங்களா?
பார்த்தேன்.
இன்சைட்ஸ் என்ன?
இது தீ பறந்ததுன்னா இது அனல் பறந்ததுன்னுவாங்க. ஆனால் அது ரெண்டுமே இல்லை.
ம் ம்
வழக்கமாக பேசுகிற மாதிரி கூட இல்லை. விஜயை அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் மிதுன் பழனிசாமியும் இன்னொரு தொழிலதிபரும் சந்தித்ததாகவும் விஜயை கூட்டணிக்கு அழைத்ததாகவும் ஒரு தகவல்.
சந்தித்ததாக.
நீங்க எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்துட்டு நாங்கள் ஒன்றும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, ஏதோ ஒரு கூட்டணி அமையவில்லை என்பதற்காக உங்களோட நாங்கள் வரமாட்டோம் பேசினா நடக்குமா? இவங்களோட போக முடியாது. சித்தாந்த எதிரி, பாசிசம், பாயாசம், பாசிசத்தோட எப்படி சேருவாங்க?
ம் ம்
இந்த அடிப்படை விஷயம் கூட சரிங்க டிசம்பர்ல பார்க்கலாம், ரைட்டு, என்னங்க இது பண்ணலாம். அப்போ ஒரு பூ முடிச்சிருப்பாங்க, நிச்சயம் கூட அப்புறம் பண்ணிக்கலாம், ஒன்ஸ் ஓகேவா பண்ணிக்கலாமா, சீட்டு தானே பேசிக்கலாம், பிற்பாடு பேசிக்கலாம். இங்கே தான் ஒண்ணுமே இல்லையே.
ம்
உங்க நீங்க தான் பனையூரை தான் மூடி வச்சிருக்கீங்களே, அவ்வளோ பெரிய கதவு, யாரும் உள்ளே போக முடியாது. நேற்று சொல்றாருல்ல ஆதவ் அர்ஜுனா, எழுபத்தி ஏழில் எழுபத்தி ஏழில் எழுபத்தி ஏழில், ஆனா அந்த எழுபத்தி ஏழில் தான், அந்த எழுபத்தி ஏழுல இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொழிற்சங்கம், அது இது, அதுக்கப்புறம் மேல் கட்டமைப்பு. நீ குறைந்தபட்சம் மாநில லெவல்ல இதற்கான நிர்வாகிகள் இருந்தா கூட அவங்கள வச்சு கீழே தான் இயக்கலாம். நீ ஒன்றும் மாவட்ட செயலாளர் இன்னும் பதினஞ்சு இருபது பேர் போடலையே. நீங்க அங்க பேசுறதே அவரை கூட்டு வர்றதே சாதனைன்னு பேசிட்டு இருக்கிறீங்க.
ம்
அப்புறம் நீங்க வந்து உக்காடுறது சாதனை, மைக்கை பிடிச்சி பேசுறது சாதனை, அப்புறம் படி இறங்கி போறது சாதனை, ஹோட்டலில் போய் ரூம்ல தங்குறது சாதனை, அங்கேருந்து இப்போ தனி ஃப்ளைட்டில் மறுபடியும் சென்னைக்கு போகிறது சாதனைன்னா இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்?
நிறைவா இப்போ இந்த ரெண்டு நாள் பூத் கமிட்டியை ஒரே வரியில சொல்லணும்னா என்ன சொல்லுங்க?
ஏமாற்றம்னு சொல்லலாம்.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாவது நாள் விஜய் ஸ்பீச் பாத்தீங்களா?
பார்த்தேன்.
இன்சைட்ஸ் என்ன?
இது தீ பறந்ததுன்னா இது அனல் பறந்ததுன்னுவாங்க. ஆனால் அது ரெண்டுமே இல்லை.
ம் ம்
வழக்கமாக பேசுகிற மாதிரி கூட இல்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு போனார்.
ம் ம்
எந்த எல்லைக்கும் நாம் செல்வோம் திமுகவை வீழ்த்த, அது மட்டும்தான் ஹைலைட்டு.
ம்
அந்த ஹைலைட்டை வச்சுட்டு பலரும் பல விதமாக உருட்டுகிறார்கள். அது எந்த எல்லைன்னு அது விஜய் தான் சொல்லணும்.
அதான் ராஜேந்திர பாலாஜி ஆகட்டும், அதுக்கப்புறம் திண்டுக்கல் சீனிவாசன், இவங்கெல்லாம் விஜயும் வந்தா நல்லதுதான், கூட்டணிக்கு வந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ஸோ அதனாலதான் இந்த முடிச்சு போட்டு பாக்குறாங்க.
கூடுதலாக இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கேன், அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன்.
ம் ம்
விஜயை அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் மிதுன் பழனிசாமியும் இன்னொரு தொழிலதிபரும் சந்தித்ததாகவும் விஜயை கூட்டணிக்கு அழைத்ததாகவும் ஒரு தகவல் பரப்பப்படுகிறது பரப்பு இன்னும் சிலர் தங்களை அரசியல் வித்தகர்கள்னு சொல்லிக்கிறவங்க விஜய் இந்த கூட்டணிக்கு வருவார் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சந்தித்ததாக சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு.
என்னன்னா நீங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுங்க. விஜய் இந்த கூட்டணிக்கு வரணும்னா அதிமுக இருக்கும்போதே வந்திருந்தா விஜய் ஒரு மேஜர் பார்ட்டி, பிஜேபி தேவையே இல்லை அவங்களுக்கு.
ம். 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 இப்போ மைனர் பார்ட்டி.
நீங்கள் அறுபது எழுபது சீட்டு வாங்கிட்டு நின்றுக்கலாம். நாற்பது ஐம்பது சீட்டுகள் வாங்கி நிற்பதற்கு ஒன்றும் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கவில்லை அப்படின்னு பேசினாங்க.
ம்.
நீங்கள் நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டு அவங்க ஒரு வேளை பேசியிருந்தாங்க, அதுக்கு பதில் பொதுக்கூட்டம் கிடையாது.
ம்.
சில அமுக்கபிள் அந்த கான்வர்சேஷன் வந்து வெளியில வரக்கூடாது, கடைசி வரைக்குமே வராமல் போயிடும்.
ம்.
காங்கிரஸும் ஏடிஎம்கே எவ்வளோ பேச்சுவார்த்தை நடத்துனாங்க தெரியுமா? எப்போ? இந்த டுவெண்ட்டி ஒனுக்கு பிறகு டுவெண்ட்டி ஃபோர் கிட்ட காங்கிரஸ் ஏடிஎம்கே பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. காங்கிரஸ் ஏடிஎம்கே டுவெண்ட்டி ஃபோருக்கு பிறகும் டுவெண்ட்டி சிக்ஸ்ல சேர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க.
ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு லெவலில் முற்று பெறலை, அதனால அது அப்படியே போயிடுச்சு.
ம்.
இது யாராவது சொல்லிட்டு இருக்காங்களா எங்களை நோக்கி வந்தவர்கள் எங்களை பண்ணீங்கன்னு?
ம்.
அந்த மாதிரி கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு இது பேசுகிறாங்க, ஒரு வந்து நாங்கள் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு வரலன்னா அவங்க ஏதோ பேசியிருக்கலாம் நாற்பத்தஞ்சு சீட்டாரு, அதுக்கு பதில் அங்கே சொல்லக்கூடாது.
ம். ம்.
நீங்கள் உங்கள் வலிமையை காட்டணும், நெகோஷியபிள் போய்கிட்டே இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, அதிமுக பாஜக எப்படி சேர்ந்தாங்க? ரெண்டு பேருக்குமே தேவை இருந்தது சேர்ந்துட்டாங்க.
கரெக்டாக ஒரு புள்ளியில் இணைஞ்சிட்டாங்க.
நீங்கள் தவெக வரல, அங்கே விட்டுட்டா தவெக கூட போயிடுவாங்க. இந்த ரெண்டு புள்ளிகளும் சந்தித்த பொழுது கூட்டணி மலர்ந்தது.
ம். ரெண்டு பேரும் சேர்ந்து
ஆனால் இப்போ வந்து எவ்வளோ சீட்டு என்ன அது நான் எதுவும் பண்ணலையே. இப்போதைக்கு பூ வச்சுருக்காங்க. இந்த மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கும்போது பூ வச்சிடலாம் முதல்ல, பூ வச்சுட்டு அப்புறம் நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தம் என்னது? அண்ணாமலை நீக்கிறது. சரி நீக்கியாச்சு, நயினார் கொண்டு வந்தாச்சு, நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன? எவ்வளோ சவரன் நகை, எந்த மண்டபம், இது அது வந்து என்னது தொகுதி பேச்சுவார்த்தை.
தொகுதி எல்லாம் பேசிடுவாங்க. ம்.
அதுக்கு அடுத்தது என்ன? யாரை கூப்பிடலாம்? அதில் என்ன வரும்? நீங்கள் டிடிவி இருக்காரா, ஓபிஎஸ் இருக்காரா, அவ்வளோதானே. இப்போ அப்படி இப்படி கட் நடக்குதா? நீங்கள் எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்துட்டு நாங்கள் ஒன்றும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, ஏதோ ஒரு கூட்டணி அமையவில்லை என்பதற்காக உங்களோட நாங்கள் வரமாட்டோம் பேசினா நடக்குமா? அது தனியாக நடக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் அந்த வேலையை பண்ணிட்டீங்க, இவங்க சரி நீங்கள் அப்போ வரமாட்டீங்க, டிசம்பர் வரைக்கும் கூட்டணி இல்லை வரமாட்டீங்கன்றப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க?
ம்.
என்னன்னா நாங்கள் நீங்கள் சொன்னது நாங்கள் கேட்டோம், நாங்கள் சொன்னதை இப்போ நீங்கள் கேளுங்க, வாங்க போகலாம், சேர்ந்துட்டாங்களா?
ம்.
இப்போ நீங்கள் இவங்களோட போக முடியாது, சித்தாந்த எதிரி, பாசிசம் பாயாசம், பாசிசத்தோட எப்படி சேருவாங்க?
ம். ம்.
இந்த அடிப்படை விஷயம் கூட புரிஞ்சிக்காம இல்லை அதை மறுத்துக்கிறாங்க. சில சமயம் நம்மளுடைய எண்ணம் இருக்குல்ல, நம்ம நினைக்கிறத யதார்த்தத்தை விட்டு விலகி நம்ம எண்ணத்தை பதிய வைப்போம்.
ம்.
அப்போ யதார்த்தம் என்ன? இவரு நான் பிஜேபியோட சேர மாட்டேன், அது சித்தாந்த கூட்டணி ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு உறுதியா நிற்கிறாரு. அப்படி உறுதியா நிற்கிறவரு நாளைக்கு ஏதோ ஒரு சீட்டுக்காக என்டிஏ கூட்டணிக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க?
ஒரு பதினஞ்சு இருபது.
அவ்வளோதானே.
ம்.
அப்போ உங்க கனவு என்ன ஆகும்? நீங்க உங்க இளைஞர்கள் மத்தியில நீங்க கட்டவிழ்த்து வச்சிருக்கிற மிகப்பெரிய பிம்பம், உலகத்திலேயே நாங்கள் தான் அடுத்த முதல்வர் இவர் தான் அப்படின்ற பிம்பம் உடஞ்சிருமா உடையாதா?
ஆனா இவங்க அதிமுக நிர்வாகிகள் எல்லாரும் பேசுறது இந்த திமுக எதிர்ப்புல நம்ம திமுகவை தோக்கடிக்கணும், அதனால வாங்க அப்படிதான் பேசுற மாதிரி தானே இருக்கு.
அதுக்கு நீ முதல்ல சேர்ந்துரு, முதல்ல அதிமுக சேர்ந்துருக்கணும்ல.
ம்.
அப்பவும் திமுக தானே இருக்குது, அப்பவும் திமுக முறியடிக்கிற தேவை தானே இருந்தது, அப்பவும் உங்களை எதிர்பார்த்து தானே அவங்க இருந்தாங்க.
ம். ம். இல்ல இவரு எடப்பாடி இவ்வளவு அதிரடியான முடிவுகளை எடுக்க மாட்டாருன்னு கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்ட மாதிரி தானே தெரியுது.
அரசியல் அப்படிலாம் நீங்க பண்ண முடியாதுல்ல.
ம்.
சரி, எடப்பாடி அதிரடியான முடிவுகளை எடுக்க வைக்கிறதுக்கு காரணம் என்ன? உங்க சைட்ல இருந்து யார் பேசிட்டு இருந்தா?
விஜயே பேசுனதான் சொல்றாங்களே இது.
அதெல்லாம் உல்டா சீட்டா, அதெல்லாம் உட்டாலகடி. ஏன் பிரசாந்த் கிஷோர் பேசினாரு, அதுவே உட்டாலகடி.
ம்.
இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஐபேக்கு பி இது ஏடிஎம் கிட்ட பேசிட்டு இருந்தது.
ம்.
ஐபேக்குன்றது பிரசாந்த் கிஷோர் கிடையாது, அது இன்னொரு குரூப்பு. பிரசாந்த் கிஷோர் ஐபேக்கை விட்டு வெளியே வந்து ஷோ டைம்ல நம்ம ராபின் சர்மாவோட சேர்ந்து ஒர்க் பண்ணி ஷிண்டே கூடயும் ஷிண்டேக்காகவும் நம்ம சந்திரபாபு நாயுடுக்காகவும் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அவரு போய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
சந்திரபாபு நாயுடு.
அப்புறம் எங்க இங்க வந்து இவர்கிட்ட பேசினாரு, துட்டு வாங்கினாருன்றது இது எல்லாமே கிளப்பி விடப்படுகிறது. அந்த மாதிரி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருந்திருந்தால் வேலை முடிஞ்சிருக்கும். என்ன முடிஞ்சிருக்கும்? கூட்டணி ஓரளவுக்கு சரிங்க டிசம்பர்ல பார்க்கலாம், ரைட்டு என்னங்க இது பண்ணலாம், அப்போ ஒரு பூ முடிச்சிருப்பாங்க. நிச்சயம் கூட அப்புறம் பண்ணிக்கலாம், ஒன்ஸு ஓகேவா பண்ணிக்கலாமா, சீட்டு தானே நம்ம பேசிக்கலாம், பிற்பாடு பேசிக்கலாம், முதல்ல நம்ம வந்து ஒன்றிணைந்து பண்ணுவோம் அப்படின்னு போயிருக்கோம். இங்கே தான் ஒன்றுமே இல்லையே.
ம்.
உங்க நீங்க தான் என்னது அந்த பனையூரை தான் மூடி வச்சிருக்கீங்களே, அவ்வளோ பெரிய கதவு, யாரும் உள்ளே போக முடியாது. அப்புறம் யாரும் உங்கள்கிட்ட நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யாருக்குன்னா தெரியும்.
ம்.
அப்பந்தான் தம்பிகள் வந்து கேட்குறாங்கன்னா, என்னன்னா நான் வரமாட்டேன்றாங்களா, இங்கே தான் பெரியவர் கூப்பிட்டுக்கிறாருல, கோவம் எங்கும் பட்டானா எங்களுக்கு நஷ்டம்னா, சரி அவங்களும் நாளைக்கு இல்லை இவங்களும் இல்லைன்னா நம்ம தனியாக நின்னா என்ன அவன் யோசிச்சு பாருண்ணா, ஈஸியாக தட்டு வந்துருவாங்கண்ணா டிஎம்கே. ஆனா டெல்லி வாலா கூப்பிட்றாப்புல, சரி வாடா தம்பி போகலாம், அவ்வளோதான். ஏன்னா இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி தான், முப்பத்தொன்பது பர்சன்ட் வாங்கின கூட்டணி இல்லை, ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருந்தப்பவே வாங்கின கூட்டணி.
ம்.
இன்னைக்கு அது எல்லாம் அங்க இருக்கு.
ம்.
உங்களுக்கு நீங்க நல்லா பிரச்சாரம் பண்ணா தம்பி விஜய் கொஞ்சம் பிரிச்சாருன்னா ஈஸியா தட்டிடலாம். நேற்று சொல்றாருல்ல ஆதவ் அர்ஜுனா, எழுபத்தி ஏழில் எழுபத்தி ஏழில் எழுபத்தி ஏழில், ஆனா அந்த எழுபத்தி ஏழில் தான், அந்த எழுபத்தி ஏழுல இவர் இவ்வளோ இருபத்தி நாலு பர்சன்ட்டு, காங்கிரஸ் பதினெட்டு பர்சன்ட்டு, ஜனதா கட்சி பதினாறு பர்சன்ட்டு, எம்ஜிஆர் வெறும் முப்பது பர்சன்ட் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஈஸியாக ஜெயிச்சாரு. அந்த மாதிரி இதெல்லாம் பிரியும் பொழுது நம்ம ஜெயிப்போன்றாரு.
ம்.
கொக்கு தலையில வெண்ணெயை வச்சு அது கண்ணை மூடனோடனே கொக்கை பிடிச்சிடலாங்க, அது டைரெக்டாக கொக்கை பிடிக்கலாமே. அப்போ இந்த மாதிரி ஒரு அசம்ஷன் வராங்கல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய கூட்டணி இருபத்தோரு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட், இருபத்தி மூணு பிளஸ் பதினொன்று நாற்பத்தொன்னு, இங்க நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு வந்து பெரிய அளவுல பிரச்சனை ஆகிக்கிட்டே இருக்குது.
நாற்பது.
அந்த நாற்பத்தி ஏழுல கூட்டணி கிட்டணி மற்ற பிரச்சனை என்ன ஆகுமோ தெரியாது. இப்போ அந்த டைம்ல ஓட்டு போட்டதுனால தான் நாற்பத்தி ஏழு. அந்த ஒரு பத்து பன்னெண்டு வந்து ஜெயிக்கிற கூட்டணி இவங்க வரக்கூடாதுன்னு நினைச்சதுன்னா அது அப்படியே ஷிஃப்ட் ஆகும்.
ம்.
நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிற அந்த சிறுபான்மை மக்கள், பட்டியலின மக்களை விஜய் ஷிஃப்ட் பண்ணுவாரு. அப்ப விஜய் ஒரு பத்து பதினெட்டு பர்சன்ட் எடுத்தா கூட அது வெற்றிக்கான இலக்கு கிடையாது. இவர் சொல்றாருல, எண்பதாயிரம் ஓட்டு இருந்தா நம்ம அதுல எண்பத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிருவோம்னு.
ம்.
எண்பதாயிரம் ஓட்டு உங்களுக்கு கிடைக்கணும்ல. நீங்க ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டு ஐம்பதாயிரம் ஓட்டு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க.
இல்ல, நம்பரா சொல்லும் போது எளிமையா இருக்கும், ஆனா அது ஒர்க் பண்றதோட கஷ்டம் தெரியாம பேசுறாங்க. ம்.
அதுதான் பன்னெண்டுல இருந்து பதினெட்டு பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பதாயிரம் ஓட்டு கிடைச்சாலும் நீங்க யாரையோ ஒருத்தரை காலி பண்றீங்கன்னா கிடைக்காமே போவாது.
ம்.
ஒண்ணுமே இல்லை, விஜய் கட்சி ஒண்ணும் வேலைக்கு ஆகாதுன்னா யாரும் சொல்லவே முடியாது.
ஊடக விவாதங்கள்லாம் பேசுறாங்க, நமக்கு கட்டமைப்பே இல்லைன்னு பேசுறாங்க.
நீங்க ஏன் அதை யோசிக்கிறீங்க?
ஆனா நம்மளுடைய கட்டமைப்பு என்ன, தலைவர் போதுன்றாரு சார் அவரு.
கட்டமைப்பு இல்லைன்றத
நீங்க என்னமோ இப்படி சொல்றீங்க.
அதுதான் தலைவரே எல்லா இடத்துக்கும் வந்துடுவாரு. தலைவரே ட்ரெயின் டிக்கெட் எடுப்பாரு, தலைவரே போய் அந்த கொத்தனாரை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பொந்து அடைப்பாரு, தலைவரே டியூப்லைட்டு போனால் இப்போ ஏறி மாட்டுவார், தலைவரே எல்லாம் பண்ணுவார். தலைவரே தலைவர் வந்து இது கடவுளுக்கு ஈக்குவல், அவரே பல அவதாரங்கள் எடுப்பார். அப்படிதானே? ஆனால் நடைமுறை அது இல்லையே.
ம்.
கட்டமைப்புன்னு சொல்ல வர்றது எதுன்னா, உங்க கட்சிக்கு யாருங்க இருக்கா அவங்க கட்சியில் அதிகமாக
யங்ஸ்டர்ஸா தான் இருக்காங்க ஃபுல்லா, இளைஞர்கள்.
யங்ஸ்டர்ஸ்னா தமிழ்ல சொல்லுங்க, இளைஞர் அணி இருக்கா?
அதான் நம்ம கடைசி வாரத்திலே பேசணும், அப்படி எதுவுமே இல்லை.
அதுதானே கட்டமைப்பு. இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொழிற்சங்கம், அது இது, அதுக்கப்புறம் மேல் கட்டமைப்பு. நீ குறைந்தபட்சம் மாநில லெவல்ல இதற்கான நிர்வாகிகள் இருந்தா கூட அவங்கள வச்சு கீழே தான் இயக்கலாம். நீ ஒன்றும் மாவட்ட செயலாளர் இன்னும் பதினஞ்சு இருபது பேர் போடலையா? அதுக்கு பேர் கட்டமைப்பு ஃபெயிலியர் தானே.
ம்.
அப்புறம் கட்டமைப்பு என்னடா கட்டமைப்பு?
அப்
என் தலைவன் நான் அங்கிருந்து இட்டாந்துக்கிறேன், நான் அந்த கூட்டத்துல நான் கஷ்டப்பட்டு இட்டாந்துக்கிறேன் பாரு, அதான்டா கட்டமைப்புன்றாரு. சொல்றாரா இல்லையா? ஒரு தலைவரை ஒரு ரோட் ஷோ மாதிரி கொண்டு வந்து கஷ்டப்பட்டு சேர்க்கறதா கட்டமைப்பு? என்ன பதில் சொல்றாரு அவரு?
ம்.
புரியுதா? உங்க மேல உள்ள அக்கறையில சொல்றது கட்டமைப்பு இல்லைங்க.
இல்லை, நேத்து நான் உண்மையிலேயே நடந்தது பூத் கமிட்டிகள் நிர்வாகிகள் கூட்டமா, ஏதோ ரசிகர்கள் நிறைய பேர் இது ஆடியோ லான்ச் மாதிரி தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் வைக்கிறாங்க.
ஆக்சுவலா பூத் கமிட்டி ஆஹ் அது ரொம்ப ரொம்ப மோசமான விமர்சனம் அது. நான் சொல்றது வந்து இந்த கட்ட இது பூத் கமிட்டி கருத்தரங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கருத்தரங்கம்னா நீங்க ஒரு முன்னாள் தேர்தல் ஆணையரோ இல்லை இந்த மாதிரி வாக்கு அரசியல், இந்த மாதிரி வாக்குச்சாவடி, இது இன்றைக்கு இருக்கிற அரசியல், இந்த மாதிரி வெளியில இருந்து ஒரு நாலஞ்சு பேரை ஒரு இது வச்சு ஒரு ஆளுக்கு ஒரு கால் அவர் கால் அவர் பேச விட்டு அந்த விஷயங்கள் அந்த இளைஞர்கள் எல்லாம் சின்ன பசங்க, அவங்க பாவம் இவங்களை பெரிய மென்டாரா நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த பசங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகணும்.
இல்ல, ஆல்ரெடி பண்றவங்க தானே, பயிலரங்கம்லாம் பண்ணியிருக்காங்க, மூத்த பத்திரிகையாளர்களை வச்சு மூத்த பத்திரிகையாளர்களை வச்செல்லாம் கூட்டமெல்லாம் நடத்துனாங்க, சேலம்ல நடத்துனாங்க, அதுக்கப்புறம் இங்க சென்னையில ஒரு கூட்டம் ஒண்ணு போட்டாங்க.
ஏங்க சும்மா அந்த வெறுப்பேத்திட்டாரு. ஆல்ரெடி பண்றதான்னா பல கூட்டங்கள் நடத்தினால ஒரே ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அப்புறம் வேற என்ன எங்க நடத்தினாங்க,
இங்க ஏதோ இங்க ஒரு மாவட்ட நிர்வாகிகள்லாம் வச்சு இந்த பத்திரிகையாளர்கள்லாம் கூட்டு போய் ஒண்ணு பண்ணாங்களே, அரசியல் பயிலரங்கம் ஏதோ ஒண்ணு பண்ணதா சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன பண்ணாங்க, எப்ப நடத்தினாங்க, யாரை வச்சு பண்ணாங்க? அது சேலம்.
ஐயநாதன் இவங்கெல்லாம் போனாங்களே.
இங்க எங்க நடத்துனாங்க? சேலத்துல தான் நடத்துனாங்க.
சோ ஒரே ஒரு கூட்டம் தான் நடத்துனாங்க. அப்ப இங்க ஒரு கூட்டம் நடந்தது, இதெல்லாம் சும்மா சும்மா இவங்களே கிளப்பி விடுறதா?
ஏங்க எப்ப நடத்துனாங்க சொல்லுங்க.
ம்
ஏங்க அங்க கூட அவர் என்னங்க பேசினாரு? ஐயனாத தளபதி அது இதுன்னு பேசினாரு.
ம்
இவர் இப்ப இருக்காரு பொதுச் செயலாளர், சரி கொள்கை பரப்பு செயலாளர், அவரு கொஞ்சம் பேசினாரு. அந்த கூட்டத்துல கூட நம்முடைய இது என்னன்னா, இந்த கூட்டத்துக்கு வந்த இளைஞர்களுக்கு நீங்க என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க, என்ன சொல்லி தரீங்கன்னா ஒண்ணுமே இல்லையே.
ம்
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் என்ன, இன்னைக்கு இருக்கிற என்ன பிரச்சனை இருக்கு? இப்ப பொதுச் செயலாளர் பேசுறாரு, பல்பு இல்லைன்னா பல்பு வாங்கி போடு, அது இல்லைன்னா கொத்தனாரை கொண்டு போய் இது பண்ணு, கிருஷ்ணாயில் கம்மியா ஊத்துறாங்களா நீ கேனை வச்சுக்கிட்டு மீதி கிருஷ்ணாயில் நீ ஊத்துனா என்ன இது? நீ எதை கத்துக் கொடுக்குறீங்க?
வாட்ஸ்அப் குரூப் போதுன்ற மாதிரியே பேசுறாரு.
மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள், மீனை கொடுக்காதீங்க அவங்களுக்கு.
ம்
அவங்களுக்கு என்ன சொல்லி தரணும்? நீங்க ஒரு கேடரா மாறணும்.
ஆனா விஜய் இதுக்கு மாநாட்டுல பதிலும் சொன்னார், இப்படிலாம் பேசுறாங்க, ஆனா வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம மீனையும் தான் புடிச்சு கொடுக்கணும் அப்படின்றாரு.
ஆமா, ஆஹ் அது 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 ஐயநாதன் சீமானுக்காக எழுதின வசனம் அது.
ம்
அதனாலதான் சீமான் கடுப்பானது. ஏன்னா மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்ப கொடு மீன் கொடுக்காதீங்க, மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கன்னு காளியம்மால இருந்து எல்லாம் பேசுவாங்க. அதுக்கு பதில் சொல்றேன்னு ஐயநாதன் எழுதி கொடுத்தாரு. அதை இவர் தெரியாம பேசிட்டாரு. அதுல சீமான்லாம் கடுப்பாயிட்டாரு. பட் அது கூடயே இருந்துட்டு எண்ணெய் அடிக்கிறியா நீ அப்படின்னு. அதுலதான் அவரு பேசினார்.
ம்
நான் என்ன சொல்றேன், நீங்க கேடுறா அவங்களை உருவாக்கணும்னா, ஏப்பா தெரு லைட் இல்லையா, நீ டக்குன்னு என்ன பண்ணு, எத்தனை தெரு லைட் இல்லையா, எந்த தெரு, நீ ஒரு க ஒரு லெட்டர் பேட்ல கையை எழுதி மனு எழுதி அதை கொண்டு போய் நீ கொடு.
ம்
அதை கொடுத்த போது ஜனங்க கையெழுத்து போடும்போது அது தம்பிகள் நம்ம பிள்ளைங்க அந்த மாதிரிலாம் கையெழுத்து வாங்குதா அப்படின்னு அவங்களும் மாறுவாங்க. நீயும் ஒரு கேடரா மாறலாம். நீ அதிகாரி பார்க்கும்போது அவன் திமிரா போய் சொல்லுவான், போராட்டம் நடத்து இல்லையா, அவங்க உன்னை மதிப்பான். ஏதோ ஒரு வகையில அங்கே காரியம் நிறைவேறிச்சுன்னா, லைட் இருக்குன்னா பசங்க பாருப்பா நேற்று தான் அப்படி இப்படி சுற்றி இருந்தானுங்க பொறுப்பு இல்லாமல், விஜய் கட்சியில சேர்ந்தவொன்னே அந்த பசங்க எப்படி பொறுப்பா மாறிட்டாங்க பாரு அப்படின்னு.
ம்
இவனுக்கும் என்ன அந்த இது போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பிரச்சனையா ஒருத்தர் பிடிச்சிட்டு போயிட்டாங்க,
இல்ல இவர் புசியானந்த் என்ன நினைக்கிறாருன்னா, இப்படி மனு எழுதி கையெழுத்து வாங்கி அடுத்த நாள் பண்றதுக்கு உடனே அந்த பசங்க ஏறி மாத்திட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பாரு, அப்படி எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஷாக் அடிச்சிச்சுன்னா அவன் பொறுப்பு, ஷாக் அடிச்சு ஷாக் அடிச்சா அவன் பொறுப்பு ஏத்துக்கிறது.
ம்
சொல்லுங்க, கவர்மெண்ட் இதுல போய் நீங்க டியூப்லைட் மாத்துவீங்களா? தூக்கி உள்ள வச்சிருவோம். எப்படிங்க பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க, என்ன பதில் இது?
பண்ண முடியாது.
ஆ ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க சிமெண்ட் எடுத்துட்டு போய் நீங்க பூசை பண்ணா தூக்கி உக்கார வச்சிருவாங்க.
அது அந்த சிஸ்டம் எப்படி அலோவ் பண்ணும்? ஒரு துறை இருக்கு, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வேலை பாக்குறாங்க இந்த துறையில.
ஆ நீங்க என்ன மன்ற மைண்ட் செட்லயே இருக்கிறீங்க?
ம்
இதெல்லாம் வேறங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஒரு வழக்கு போட்டு அது ஹியரிங் ஃபர்ஸ்ட் ஹியரிங் வந்திருக்கு, அதுல சில இன்டிம் ஆர்டர் போடுறாங்க. அதை வச்சு நாங்க இஸ்லாமியர்களுக்கு தீர்ப்பே வாங்கி கொடுத்த ஒரே கட்சி நாங்க தான், உலகத்திலேயே நாங்க தான் பேசுனீங்கன்னா அப்போ உங்களை அங்க இருக்கிற அந்த இளைஞர்கள் வேணா நம்புவாங்க, ஓன்னு கை தட்டுவாங்க. வெளியில இருக்க பத்திரிகையாளர்கள் மற்றவங்களாம் பார்த்தா சிரிக்க மாட்டாங்க. அதை சொன்னா எங்களை பத்திரிகையாளர்கள் விமர்சனம் பண்றாங்க. ஆமா, விமர்சனம் தான் பண்ணுவாங்க, விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க கடந்து போய்கிட்டே இருக்கணும்.
ம்
அதுல விமர்சனத்துல எது நல்ல விஷயம்னு பாருங்க. மோசமா விமர்சனம் பண்றவன், பொறாமப்பட்டு பண்றவன், அக்கறையா பண்றவன், சில விஷயங்கள்ல சில பேர் சொல்லுவாங்க. இப்ப சராசி ஷியாமலா உங்களை திட்டவா செய்யறாரு, அவரு சில விஷயங்களை சொல்லுவாரு. சில பத்திரிகையாளர் உங்களை கேவலமா பேசுவாங்க. இப்ப எங்களை போன்ற ஆட்கள் வாங்க வரணும் வரணும், அதுல வர்றதுல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்க, இதெல்லாம் சரி பண்ணுங்கன்றோம். எங்களை நீ எதுவுமே பேசக்கூடாது, அங்க இருக்கிற அந்த இளைஞர்கள் மாதிரியே ஓன்னு கை தட்டணும்னா எப்படி தட்ட முடியும்?
ம்
அது எப்படி தட்ட முடியும்? நீ போய் லைட்டை மாட்டுன்ற உன்னை கேட்டு நாளைக்கு போய் ஒருத்தன் டியூப் லைட்டை வாங்கி மேலே ஏறி மாட்டும் போது சாக்கடிச்சு கீழே வந்து போயிட்டாங்கன்னா சஜீவன் கதை தான் நடக்கும். சஜீவனுக்கு என்ன பண்ணீங்க? அது மாதிரி தான் அவனுக்கு நடக்கும், அவ்வளோதான்.
ஒரு போக்கஸ்டே இல்லாம இருக்காங்களா? இல்ல உண்மையிலேயே ஒரு கட்சியை எப்படி கிட்டத்தட்ட கமல் கூட இந்த மாதிரிலாம் பண்ணல. கமல் கூட ஏதோ ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு பத்து பதினஞ்சு தொழிலதிபர்கள்லாம் அவர் கூட இருந்தாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணாங்க, ஒரு செட்டப்பாவது இருந்தது. பட் இங்க எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேரை வச்சுக்கிட்டு நீங்க இப்படி பண்ற மாதிரியான விஷயங்கள்.
பாருங்க, நீங்க அப்படி இருந்த கமலே ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுச்சு.
ம்
கமல் வந்து ஒரு முறையாக கட்சி ஆரம்பிச்சாரு, பலரையும் கட்சிக்குள்ள இணைச்சிக்கிட்டாரு, நடிகை நடிகையெல்லாம் கூட்டு வந்து தலைவராக்குனாரு, அதாக்குனாரு. யாருக்கும் எதுவும் புரியலனாலும் கொஞ்சம் பேர் இவங்களாம் உள்ள வந்தாங்க.
நிறைய தொழிலதிபர்கள்லாம் உள்ள வந்தாங்க.
இப்போ நம்ம நண்பர்கள் செந்தில் ஆறுமுகம், சிவ இளங்கோ, இந்த சட்ட பஞ்சாயத்து இயக்கம், இந்த மாதிரி கொஞ்சம் அறிவார்ந்த பொதுதளத்தில் இயங்குறவங்க, பொன்ராஜ், கலாமுடைய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவங்களாம் வந்தாங்க.
ம் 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 சட்ட பஞ்சாயத்து இயக்கம், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி நம்ம மௌரியா அவங்க எல்லாம் இருந்தாங்க.
அவங்க அதோட முகமாக இருந்தாங்க. அவங்கள இவருக்கு மெயின்டைன் பண்ண தெரில கமலுக்கு.
ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாம் அப்படியே விலகுனாங்க. ஆனால் ஒரு அமைப்பு இருந்ததா இருந்ததா இல்லையா? அந்த கட்சிக்கு ஒரு தொழிற்சங்கம் இருந்தது, மற்ற இயக்கங்கள் எல்லாமே இருந்தது.
இருந்ததா நிர்வாகிகளா நியமிச்சாங்க.
கமல் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசினாரு. ஏதோ தப் அவர் வந்து அவருடைய பா பாஷை நமக்கு மூணு நாள் பொறுத்து புரியனாலும் பேசினார்ல. அவர் இன்னைக்கு என்ன சொன்னாலும் நமக்கு ரெண்டு நாள் பொறுத்து புரியும், யோசிச்சு யோசிச்சு புரிஞ்சுக்குவோம்.
ம்
ஆனா சொன்னார்ல, இங்க எல்லாமே மைனஸ் ஆச்சு. நீங்க அங்க பேசுறதே அவரை கூட்டு வர்றதே சாதனைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
அப்புறம் நீங்க வந்து உக்காடுறது சாதனை, மைக்கை பிடிச்சி பேசுறது சாதனை, அப்புறம் படி இறங்கி போறது சாதனை, ஹோட்டலில் போய் ரூம்ல தங்குறது சாதனை, அங்கேருந்து இப்போ தனி ஃப்ளைட்டில் மறுபடியும் சென்னைக்கு போகிறது சாதனைன்னா இதெல்லாம் நம்ம என்ன பண்றது?
ம்
அப்போ நீங்க வந்து இன்னும் இந்த இதுக்கு வரல, மன்ற செயல்பாடுலேருந்து வரல. சரி, அந்த மாதிரி விஷயங்களை கற்றுக் கொடுக்குறவங்களையாவது பக்கத்துல வச்சுக்கிறீங்களா? ஆ, யாரையும் சேர்க்க மாட்டோம். நீ நீர்மூழ்கி கப்பல்லையே வந்து தொலை போட்டு சுரங்கம் தோண்டி அந்த நீலாங்கரை அந்த ஆபீஸ்க்குள்ள நீ வந்தா கூட உன்னை தலையை அப்படியே அமைக்க வெளியே துரத்தி விட்டுருவோம், சேர்க்கவே மாட்டோம். தானே? என்ன நான் சொன்னாங்க, நம்ம சொன்னோம், சார் இவங்க வந்து சேர்க்கல சார், அவங்களெல்லாம் காளியம்மால சேர்க்கல, இவ்வளோ சேர்க்கல. ஏய் உனக்கு தெரியுமா? ஒன்னா தெரியும் உனக்கு அப்படின்னாங்க. என்னாச்சு?
ம்
இன்னை வரைக்கும் எவ்வளோ பேருங்க பெரிய பேச்சாளர்கள் சேர்த்து இருந்தீங்க வச்சுங்க,
அப்ப இந்த பூத் கமிட்டி மாநாடு ஒரு ஃபிளாப் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பிளாப்பு அதெல்லாம் வந்து நடைமுறையில தான் தெரியும். ஐயோ,
ம் இல்ல இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம விசிபிளா இம்பாக்ட் எதுவும் இல்லாத மாதிரி இருக்கே.
அவங்க அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது தேர்தல் நெருக்கத்துல செயல் வீரர்கள் கூட்டம்னு போடுவாங்க.
ம்
செயல் வீரர்கள் கூட்டத்துல மாவட்ட லெவலில், பகுதி லெவலில், வட்ட லெவலில் நடக்கும். மாவட்ட லெவலில் நடக்கிறதுல ஓரளவுக்கு ப வட்ட செயலாளர், பகுதி செயலாளர் கலந்துக்குவோம். அப்போ அவன் உன் ப தொகுதியில் என்ன, உன்னுடைய வட்டத்தில் என்ன, அது இதுன்னு ஒரு வட்ட செயலாளர் கீழே ஒரு ஐம்பது தெரு இருக்குன்னா ஐம்பது தெருவுலையும் ஒரு தெருவுக்கு ரெண்டு மூணு பேர் இருப்பான். அவங்க எல்லாரையும் வச்சு இந்த தகவல்கள் எல்லாமே அவனுக்கு தெரியும். அவன் அந்த தெருவுலேயே பழகிட்டு இருப்பான்.
ம்.
அவன் தலைவரை இந்த இது ஷிஃப்ட் ஆகிட்டு போயிட்டாங்க, இவங்க இங்கே இருக்காங்க, அவங்க ஷிஃப்ட் ஆகி போனாலும் நம்ம பேசி வர வைக்கலாம், நம்ம ஓட்டு இது, இங்கே ஓட்டு போட வைக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணுவாங்க. பூத் லிஸ்ட் வச்சு செக் பண்ணுவாங்க. இன்னொன்று சொல்கிறேன், பெண்ணில் ஒவ்வொரு வட்ட செயலாளருக்கும் வேலை இப்போ இல்லை, இவங்க கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க அவங்க. எப்படின்னா ஒவ்வொரு பாகத்துலேயும் <clears throat> தொகுதி தொகுதின்றார்ல அந்த பாகம், அந்த ஒவ்வொரு பாகத்துலேயும் ஒரு வட்ட செயலாளருக்கு பல பாகங்கள் வரும். அந்த எல்லாமே எடுத்து அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் ஃபோட்டோவோட அதை பிரித்து டோர் வைஸாக இந்த தெரு தெருவில் முந்நூறு கொடுத்தணும்.
ம்.
முந்நூறு கொடுத்தனத்தில் ஒரு கொடுத்தனத்தில் பத்து கொடுத்தனங்கள் இருக்கும், ஒன்று கொடுத்தன மாதிரி. இது எல்லாத்தையுமே ஒட்டி எழுதி பக்காவாக ஃபைல் போட்டு அவங்களுக்கு அனுப்பணும். அவங்க அங்கே டேட்டாவை இது பண்ணுறாங்க. இதில் யார் யார் டிஎம்கே ஓட்டு, யார் ஏடிஎம்கே ஓட்டு உட்பட நீங்கள் மென்ஷன் பண்ணி போது அந்த அளவுக்கு பக்கா ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ தான் உங்களுக்கு பென்ட்ரைவ் கொடுக்குறீங்க. அது என்ன பென்ட்ரைவ்? சாதாரணமாக தேர்தல் கமிஷன் வெப்சைட்டில் போனாலே நீங்கள் வா வார்டு வாரியாகவே எடுக்கலாம்.
வெப்சைட்ல இருக்கிறது.
அது கொஞ்சம் கஷ்டப்படணும், அவ்வளோதான். மற்றபடி ஈஸியாக எடுத்துருவாங்க. அதை எடுத்து நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் தனியாக நாங்கள் சில ஆலோசனைகள் சொல்கிறேன்றீங்க. அதை விசாரிச்சப்ப என்ன சொல்கிறாங்க, காலையில் எழுந்து ரெடியாகவும் காலை கடன்களை முடித்து விட்டு காலை உணவு அருந்து விட்டு கோயிலுக்கு சென்று திருநீர் வைத்துக்கொண்டு துணி அயன் பண்ணி போட்டுக்கொண்டு நீங்கள் போய் பூத்தில் உக்காரணும். உங்களுக்கு மத்தியானத்துக்கு இன்னொருத்தரை மாற்றுவோம், நீங்கள் தான் அங்கே இது பண்ணணும், இவ்வளோதான். நீங்கள் அங்கே ஓட்டு என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நாலு சுயேட்சை போட்டிருப்பான். நாலு சுயேட்சைக்கு ரெண்டு ரெண்டு ஏஜென்ட் இருப்பான். எட்டு பேர் அவன் தனியாக இருப்பான்.
ம்.
அவன் கட்சிக்காரன் ஒரு நாலு பேர் இருப்பான், பன்னெண்டு பேர்.
நாலு பேர் உட்காந்து.
நீங்கள் இந்த மாதிரி போனால் குழந்தை பசங்க தம்பி உட்கார பாருங்க. இதில் பூத் ஏஜென்ட் இந்த மாதிரி இருக்காங்கல்ல, அவங்கள கவர் பண்ணுற வேலைகள்லாம் நடக்கும். நீங்கள் இவங்களுக்கு என்ன பண்ண போறீங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டோம். மற்ற இதுலலாம் பூத் ஏஜென்ட் உட்காந்தாலே ஒரு அமௌண்ட்டு ஒரு அதிகபட்சம் பத்தாயிரம் வரைக்கும். போன தேர்தலில் சில தொகுதிகளில் பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க பூத் ஏஜென்ட்டுக்கு.
இல்ல, இப்படி கீழே இவ்வளவு ஒரு பூத் ஏஜென்ட்டுங்கிறவங்க இவ்வளவு வேலைகளை பார்க்கணும், இவ்வளவு அந்த ஓட்டுல கை எங்க போகுது, கண் எங்க போகுது, இவன் நமக்கு தான் போடுறான், முதல் கொண்டு அவங்க நோட் பண்ற அளவுக்கு அவ்வளவு மைனூட்டா இருப்பாங்க ஆட்கள்.
விட்டா சொல்லுவார், விட்டா நீ போய் அங்கே சைடில் நின்றுக்கோ, யாருக்கு போட்டான்னு கேளு.
ம்.
அதெல்லாம் கிடையாது.
சோ அவ்வளவு மைனூட்டான ஆட்களை இவங்க ஏதோ ஒரு சாதாரணமா இவங்க எல்லாம் அவங்க பூத் ஏஜென்ட்டுகள் இவ்வளவு பொறுப்பு இருக்குன்றத முதல்ல அவங்க சொல்லணும்ல அவங்களுக்கு. அதை சொல்லாம நீங்க சொல்ற மாதிரி இந்த விஷயங்களையே பேசுறாங்க.
பூத் ஏஜென்ட்டு பூத் ஏஜென்ட்டுக்கு பூத் ஏஜென்ட்டுக்கு இவ்வளோ பொறுப்புலாம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு கட்சி எப்படி இயங்கும்னா பகுதி வட்டம், ஏன்னா பெருசாக திமுகலாம் பகுதி செயலாளர் என்ன பகுதி செயலாளர் இருந்தால் உனக்கு என்ன தெரியும்? அங்கே இருந்துங்கன்னு எங்கே கான்டாக்ட் விட்றான், என்ன இது பண்ணுறான், என்ன நிற்கலாம், இவ்வளோதான்.
ம்.
வட்டத்தில் இருக்கவன் தான் ஒர்க் பண்ணுவான். உண்மையிலேயே ஒவ்வொரு கட்சியும் எங்கே வாழ்கிறது என்றால் வட்டத்தில் தான். வட்ட செயலாளர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணி தரீங்களோ அவன் தான் எல்லாத்தையும் மாற்றுவன். அவன் தான் கவுன்சிலராக மாறுவான், அவன் தான் வட்டத்தில் ஓட்டுகளை மாற்றுவான், அந்த பூத்தில் உட்காருவான், வெளியே உட்காருவான், பார்த்துங்க பண்ணுவான்னுவான், ஒவ்வொரு வீட்டில் பார்த்து பேசுவான், எல்லாம் பண்ணுவான். பகுதியெலாம் பல பகுதி நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த பகுதி செயலாளர் யார், திமுக அதிமுக யாருன்னு கேளுங்க, யாருன்னு கேட்பாங்க.
அதனால அது மாதிரிலாம் கிடையாது. வட்டத்தில் இருக்கவன் அந்த தெருவில் இருக்கிற அப்படியே இது பண்ணுவான், போய்கிட்டு இருப்பான், அப்படி மாறும்.
ம்
இது எல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் செல்வாக்கு. அதிக செல்வாக்கு அரசியல் சூழ்நிலை தான் தீர்மானிக்கும். சூழ்நிலை என்னன்னா, எப்பா இப்ப திமுக சரியில்லைப்பா, அப்ப என்ன சொல்ற, இந்த தடவை கூட்டணி பலமா அமைஞ்சிருக்குப்பா, அந்த கூட்டணி இந்த கூட்டணி தான் விஜய் ஒரு பக்கம் அமைச்சிருக்காருப்பா, யார் இருக்கா, யாருமே இல்லைப்பா, அவர் தனியா தான் நிக்கிறாரு, ஜெயிப்பாரா, இல்லைங்க ஒரு இருபது பதினஞ்சு இருபது பர்சன்ட் வாங்குவாரு, அப்படியா, சரி சரி, இந்த மாதிரி ஒரு வான அப்படியே அலை, ஓவரால் பர்செப்ஷன் அப்படியே பரவும்.
ம் ஓவரால் பர்செப்ஷன். ம்
அப்ப யாரு போட போறா, யாரு அது வரக்கூடாதுயா, இந்த இடம் இவங்க போட்டாதான் ஜெயிப்பாங்க, ஜெயிக்கிற கூட்டணி, அதுக்கு போடுறவங்களாம் இருக்கிறான். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இது தாண்டி லோக்கல்ல லீடர்ஷிப். இப்போ நீங்க என்ன டக்கர் அடிச்சாலும் விஜயபாசி விஜயபாஸ்கரை ஜெயிக்க முடியுமா? இல்லை நம்ம ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொருத்தரும் சேகர் பாபு இருக்காரு, அவரை துறைமுகத்தில் தோக்கடிக்க முடியுமா?
கே என் நேரு இருக்காரு, சேகர் பாபு இருக்காரு, மாசு இருக்காரு.
தனிப்பட்ட செல்வாக்கு அங்கங்க கே என் நேரு தோக்கடிக்க முடியுமா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க. செந்தில் பாலாஜி தோக்கடிக்க முடியுமா? அந்த மாதிரி அங்கங்க இருப்பாங்க, செல்வாக்கு மிக்கவர் இருப்பாங்க. அந்த அலை வந்து சில நேரம் சில பேரை தோக்கடிக்கும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் தோத்து போனார், ஜெயலலிதா அது பெரிய அலை, பேரலை.
ஜெயலலிதா தோத்து போனாங்க. ம் ம் ம்
நான் சொல்றது அலை, சாதாரண அலையிலேயே இப்போ சி வி சண்முகம் தோத்து போனார், லட்சுமணன் ஜெயிக்கிறாரு. ஏன் வேற சில மாற்றங்கள், இந்த மாதிரி கூட்டணி மாற்றங்கள், கூட்டணி அணி சேர்றது, இதெல்லாம் இந்த மாதிரி வேலைகள்ல காலை பிடிச்சி இழுத்து விடுற வேலை தான் நீங்க பண்ண போறீங்க.
ம்
உண்மையில அதான் நடக்க போகுது. யாரை கால் பிடிச்சி இழுத்து விடுறீங்கன்றது தான் நெருக்கத்துல தெரியும்.
சுவாரஸ்யம். ம்
அப்போ நீங்க கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்பும் இல்லை. நம்ம இந்த மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்கல்ல, என்ன உருவாக்குறாங்க, விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு, அங்க போக போறாரு, அதற்கான வாய்ப்புகளே பெரும்பாலும் கிடையாது.
ம்
ஏன்னா இவர் அங்க போனாருன்னா இதோட அவங்க இது முடிஞ்சிடும். நீங்க மூணாவது நாலாவது இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க என்னதான் வாக்கு வாங்கினாலும் அது அந்த அணிக்கான வாக்கா மாறும்.
ம்
உங்களுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டோ இருபது சீட்டோ கொடுத்தாங்கன்னா நீங்க எதுலையுமே சொந்தம் கொண்டாட முடியாது, சொந்தம் கொண்டாட முடியாது.
அது உங்க வாக்கா நீங்க கிளைம் பண்ணவே முடியாது. ம் ம்
அதுக்கப்புறம் வெளியில வந்து நான் பெரிய அணி பேரணினா வாய்ப்பே இல்லை. அப்போ நீங்க தனியா நின்று ஒரு இருபது பர்சன்ட் வாங்கினா கூட அடுத்த இதுல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல யாராவது பயந்து போய் திமுகவை கூட வாங்க நம்ம இந்தியா கூட்டணிக்குள்ள வாங்கன்னு கூப்பிடலாம், பாயாசம் அன்னைக்கு இனிக்க ஆரம்பிக்கலாம், அந்த மாதிரிலாம் நடக்கலாம். அதனால இதுதான் இன்னைக்கு நடைமுறை.
இப்போ நான் இப்போ இப்ப நிறைவா இப்போ இந்த ரெண்டு நாள் பூத் கமிட்டியை ஒரே வரியில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஏமாற்றம்னு சொல்லலாம்.
இவ்வளவு கிளவரா ஏமாற்றேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
ஆமா, வேற வழி இல்லை. ஏன்னா நீங்க அவர்களுக்கு யார் எதிரி, நாம் ஏன் அரசியல் செய்யணும், என்ன வகையான அரசியல் செய்யணும், நம்முடைய பணி என்ன,
இல்ல நீங்க ஏமாற்றம்ன்றீங்க. ஆதவ் அர்ஜுனா நேற்று அந்த விஜய் அனு அனுப்புனதுக்கு அப்புறம் செய்தியாளர் சந்திப்புல எம்ஜிஆருக்கு அப்புறமா கொங்கு மண்டலத்துல இவ்வளவு கூட்டம் கூடினது விஜய்க்கு தான் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
யார் சொன்னா? அது அவருடைய இது, நம்ம ஒன்றும் சொல்றது இல்லை.
ம்.
ஜெயலலிதா கொடிசியால ஒரு கூட்டம் கூட்டினாங்க, ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி பத்துல. ஏன் இப்போ இப்போ முதல்வர் போனப்போ கொடிசியால ஒரு கூட்டம் கூட்டினாங்க, பலருக்கும் கூடியிருக்கு.
ஆட்சி மாற்றத்துக்கான கூட்டம்னு சொன்னாரு.
கமல்ஹாசன் கூடலையா?
அங்கதான் கட்சியே ஆரம்பி தொடக்க மாநாடே அங்கதான் போட்டாரு.
அப்புறம் என்ன? அதனால இதெல்லாம் கூ வர்ற கூட்டம் ஏங்க, நயன்தாரா போய் ஒரு நகை கடையை திறந்து வைக்கட்டுமே நாளைக்கு, அப்படியே கூட்டம் அலமோதும்.
வர்றதெல்லாம் வாக்கா? அதான் கமல் சொன்னாரு, ரசிகர்கள் எல்லாம் வாக்காளர்கள் அல்ல. இன்னும் நீங்க இப்ப போடுற பூத் கமிட்டியில எவ்வளவு பேரை
இல்ல அந்த யதார்த்தத்தை உணர்ந்திருக்காங்களா? இவ்வளவு ஆண்டு காலம் ட்ராக் ரெக்கார்டு நடந்திருக்கு, வாக்குகள் எப்படி மாறும்னு பாக்குறாங்க.
இல்ல உணரல. எப்படி எப்படி நம்புறாங்கன்னா, இப்ப சொல்றாருல எம்ஜிஆர் இந்த மாதிரி ஜெயிச்சாரு, அந்த மாதிரி நம்ம ஜெயிச்சிடும் நம்ம
ம். எம்ஜிஆர் பேக்ரவுண்ட் தெரியாத மாதிரி அப்படியே பேசுற மாதிரியே இருக்கே எம்ஜிஆர்.
கோவம் வருது, அது சொன்னா கோவம் வருது.
ஆ.
என்னங்க எம்ஜிஆர்ன்றீங்க?
ம்.
எம்ஜிஆர் ஏங்க, எம்ஜிஆர் வந்து நீங்க உணர்வோட ஒன்றி இருந்தாருங்க.
ம்.
பெண்கள் வாக்குகள் வந்து எம்ஜிஆருக்கு அப்படி இருந்தது.
திமுகவோட இணைஞ்சு அவ்வளவு பணியாற்றி.
ஏன்னா அவரு என்ன பத்து பன்னெண்டு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு அதுல இருந்து பாதியை பேத்து எடுத்துட்டு வந்து பொலிட்டிக்கலா அவர் இயங்குனாருங்க.
ம்.
அவரை சுத்தி தலைவர்கள் இருந்தாங்க, அவரும் ஒரு தலைவர்.
ம்.
அவர் ஒன்றும் மன்ற தலைவர், திருப்பி திருப்பி நான் சொல்றேன், அந்த இதுல இருந்த அவருடைய மன்ற தலைவர் உலக தலைவராக இருந்தார் முஸ்லி புத்தன். அவரை ஒன்றும் இவர் எம்ஜிஆர் எதிருமே பொறுப்புல கொண்டு வரலையே, அது வேறன்னு பிரிச்சு வச்சிருந்தாருங்க.
அது ஆக்கல. அரசியல் வேற இது வேறங்கிற தெளிவா இருந்தார். ம்.
இளைஞர்களை அதிகமா ஈர்த்தார். கட்சிக்கு யார் வந்தாலும் வாங்கன்னாரு, வாங்க உள்ள வாங்க பேசுவோன்னாரு.
ம்.
நீ வர்றதுக்கே என்ன, விஜய் ஓகே எல்லாரும் வாங்கன்றாரு விஜய். ஆனா இவங்க வந்துட்டு யாரா வந்தா நம்ம இருப்பு காலி ஆயிடுமோ, ஏன்னா இவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியுது.
ம்.
இப்ப இவ்வளவு தெரியுதை வச்சு அதுக்கும் கீழே இருக்கணும் எங்க போய் தேடுறது?
ம்.
இன்னைக்கு அந்த சின்ன சின்ன பசங்க இருக்காங்களே, இவங்க தான் இவங்களுக்கு கீழே இருப்பாங்க. ஏன்னா இவங்க சொல்றதெல்லாம் நம்புவாங்க. புதுசா வரவன் ஏங்க அதெல்லாம் இல்லைங்கன்னுவான். இல்லாட்டி
இல்ல ஆனா புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்கனைசரு, இதெல்லாம் கரெக்டா பண்ணிடுவாரு, ஸ்ட்ரக்சர்லாம் இது பண்ணிடுவாருன்னு நம்பி தானே பொதுச் செயலாளருங்கிறது எவ்வளவு பெரிய பொறுப்பு, அவர் நல்ல ஒரு ஆர்கனைஸ் பண்ணுவாருங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
விஜய்க்கு என்ன ஆர்கனைஸ் பண்ணணும், விஜய் ரசிகர்களுக்கு என்ன ஆர்கனைஸ் பண்ணணும், அந்தந்த ஊர்ல அவர் மன்றத்துல இயங்குனாரு, சிறப்பாக செயல்பட்டுருக்கலாம்.
ம். ம்.
அங்க போப்பா, இங்க இது இட்லி வாங்கி கொடு, அங்க சட்னி வாங்கி கொடு, இங்க தலகாணி பாய் வாங்கி கொடு.
ஸோ அதே மைண்ட் செட்டு தான் பல்ப மாட்டு.
அதே மைண்ட் செட்டை கொண்டு வந்து அரசியல் வேறங்க.
ம்.
நீங்க வந்து அரசியல் வந்துட்டீங்க, உங்களுக்கு பொதுச் செயலாளர் விஜய் கொடுத்துட்டாரு, நம்ம அடிக்கடி அதான் சொல்றோம்.
ம்.
அதை வந்து நம்ம வந்து ஒரு இழிவுபடுத்துற மாதிரியோ ஒரு தரம் தாழ்ந்தோ நம்ம விமர்சனமே பண்ணல.
ம்.
ஆனா நீங்க வந்த பிறகு அதற்கான இதுக்கு தயாராயிடுங்கன்ற.
ஸோ ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருக்கிற கிளாரிட்டி கூட இன்னும் புஸ்ஸி ஆனந்துக்கு இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, ஆதவ் அர்ஜுனா தானே இதெல்லாம் நடத்திட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆதவ அர்ஜுனாவும் இல்லை வச்சுக்கீங்க, நீங்க பூத் கமிட்டி கூட்டம் எப்படி போடுவீங்க, என்ன பண்ணுவீங்க?
ம்.
அப்போ அந்த இதுலயே பேசக்கூடிய ஒரே ஆளுன்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா. செகண்டு நம்ம ராஜ்மோகன், சிடி நிர்மல்குமார்.
ம்.
அவர் பேச விட்டா பேச விடுவாங்க, ஆனால் அவர் பேச விட மாட்டாங்க. இந்த மாதிரி வகை தான் இருந்தே தவிர இவங்கெல்லாம் ஒண்ணுமே இது இல்லையே. ஏங்க நீ போய் லைட்டை ஏறி மாட்டு, நீ இது கூட்டு போனா நீங்க எந்த அளவுக்கு தரம் இருக்குது, நீங்க அதுக்கு பேசாமே இருந்துடலாம் கம்முன்னு.
இல்ல இப்ப இந்த ஆதவ் அர்ஜுனா, சி டி ஆர் நிர்மல்குமார் வந்தப்பெல்லாம் இன்னும் பல பேரு காத்திருக்காங்க, விஜயோட அப்பாயின்மெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்றாங்க, நாங்க தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்கோம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க உள்ள கூப்பிடுறோம்னு சொல்லியிருக்கோம்னு இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் பேசினாங்க.
வருவாங்கன்னா
ஆனா இந்த அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறம் விஜய் ஒரு ஃபோர்ஸே இல்லாத மாதிரி தெரிகிறாரு.
அது வெளியில அப்படி ஒரு தோற்றம் வருது. கிட்டத்தட்ட எல்லார் மத்தியிலுமே அந்த எண்ணம் வந்துச்சு. அவங்க கட்சிக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்கு.
ம்.
ஒரு சோர்வு. அதனால தான் திருப்பி திருப்பி நாங்கள் அப்படி இல்லை நாங்கள் அப்படி இல்லைன்னு காமிச்சிக்கிறாங்க. ஆனால் அவங்க நினச்சது வந்து கொஞ்ச நாள் இழுத்து பிடிச்சா ஏடிஎம்கே வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம நல்ல லெவல் சீட்டு வாங்கிட்டு உட்காரலான்னு. அதுக்கு நீங்கள் நான் சொன்ன மாதிரி பூ முடிச்சிருக்கணும், அப்புறமா நிச்சயதார்த்தம் வச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் நகை எவ்வளோ போடலான்னு பேசியிருக்கலாம்.
ம்
நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டேன் போ போன்னா பத்து பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த பொண்ணு வீட்டில் பதிலே சொல்ல, எத்தனை தடவை கேட்டாலும் பதில் சொல்லலைன்னா அப்போ நம்ம வர்ற பொண்ணை பார்க்கணுன்னு தான் பார்த்துருவாங்க.
ம்
டெல்லியில் இருக்கிற பொண்ணு நல்லா இருக்குது, ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சம்மந்தம் பண்ணிட்டாரு, அவ்வளோதான்.
ஸோ ஒரு ரெண்டு நாள் கூட்டம் நடந்திருக்கு சார். அதுல நிறைய நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது எப்படி அவங்க வாக்குகளா கன்வெர்ட் பண்றாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.